சின்னத்திரை வெள்ளித்திரை ரெண்டுலையுமே கலக்கிட்டு இருந்த நடிகர் நேத்ரன் உயிரிழந்துட்டதா அவங்க குடும்பத்தினர் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. சின்னத்திரையில ரொம்ப பிரபலமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் நேத்ரன். இவர் தொலைக்காட்சி சீரியல் மட்டும் இல்லாம பல திரைப்படத்துல சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்கிறார். பெரும்பாலும் வில்லன் கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்காரு. முதன் முதலா மருதாணி அப்படிங்கிற சீரியல்ல அறிமுகமாகிதான் தன்னோட கலை பயணத்தை தொடங்கினாரு. பல சேனல்கள்லயும் ரியாலிட்டி ஷோல தன் மனைவியோடையும் குழந்தைகளோடையும் இவர் நடன நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துட்டு இருக்காரு. நடிகர் நேத்ரன் தன்னோட சீரியல்ல நடிச்ச தீபா அப்படிங்கிறவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அபிநயா, அஞ்சனான்னு 2 மகள்கள் இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தீபா சில வருடங்கள் திரைப்படங்கள்ல இருந்து விலகி இருந்தாங்க. குழந்தைகள் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் இப்ப மறுபடியும் தீபாவும் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. தீபாவை நீங்க சிங்கப்பெண்ணே முத்தழகு சீரியல்ல பாத்திருக்கலாம். நேத்ரனோட மூத்த மகள் அபிநயா விஜய் டிவில ஒளிபரப்பான சூப்பர் ஜோடி நம்பர் 1 சீசன் நடன நிகழ்ச்சியில தன் அப்பாவோட கலந்துகிட்டு பல பாடல்களுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. கடந்த 25 வருஷத்துக்கும் மேலா சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியில நல்லா அறியப்பட்ட இந்த நட்சத்திர ஜோடியோட மகள் அஞ்சனா இப்போ ஒரு திரைப்படத்துல கதாநாயகியா நடிச்சிட்டு வராங்க. டாடா படத்தை இயக்குன இயக்குனர் கணேஷ் பாபு இயக்கிட்டு வர படத்துலதான் இவங்க கதாநாயகியா நடிச்சிட்டு வராங்க. நேத்ரன், தீபா நேத்ரன் இவங்களுடைய மகள் அபிநயா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு தகவலை பகிர்ந்திருந்தாங்க. அப்பதான் நேத்ரன் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சது. என் அப்பா கடந்த சில வாரமாவே உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். அவருக்கு கேன்சர் இருக்கிறது உறுதியாகி இருக்கு. அதுக்காக அறுவை சிகிச்சை முடிஞ்சிட்டு ஆனாலும் ஐசியூல தான் அப்பா இருக்காங்க. உங்க எல்லார்கிட்டையும் யோசிச்சுதான் சொல்றேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் என் அப்பாவை காப்பாத்தும், சீக்கிரமா குணமாயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்கிறதா கண்ணு கலங்கி அழுதபடி பேசியிருந்தாங்க. அப்ப இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் அபிநயா, அஞ்சனா, தீபா நேத்ரனுக்கு தங்களுடைய ஆறுதல்களையும் பிரேயரையும் தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த சூழல்ல தான் வயிற்றுல கேன்சரால பாதிக்கப்பட்ட நேத்ரன் கல்லீரல் ரொம்பவே பாதிக்கப்பட்டு கீமோதெரப்பி சிகிச்சை எடுத்தும் பலனளிக்காம உயிரிழந்திருக்கிறதா அவங்க குடும்பத்தினர் தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. 2 அழகான மகள்களையும் தன்னோட கலை பயணத்துல இணைச்சுக்கிட்டு திரை பயணத்தையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த நேத்ரன் மகள்கள் ஆளாகி வளர்ந்து நடிக்க தொடங்கும் போது அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு இல்லாம போனது எல்லாருக்குமே மிகப்பெரிய வருத்தம் தான். நேத்ரனோட மறைவுக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிறதோட அவங்க மனைவி தீபா, 2 மகள்கள் அபிநயா, அஞ்சனா 2 பேருக்கும் மன தைரியமும் ஆறுதலும் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம்.
அப்பா அப்பா யாருமே உன் போலில்லை மண்மேலே அன்புள்ள அப்பா அப்பா.
ஓகே.
ரொம்ப ஒரு பர்சனலாக உங்களுக்கு வந்து மாரல் சப்போர்ட் அண்ட் ஸ்ட்ரென்த் எல்லாம் விஷஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் அதை கேட்கும்போது, like he was diagnosed with cancer அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கும்போது எப்படி இருந்தது?
கேட்கும்போது தூக்கி வாரி தான் போட்டுச்சு.
But we have to be strong இல்லையா? நான் இது வரைக்கும் ஒரு செட்டு அழுவலை. என் அப்பா வந்து இப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றப்போ நானும் ஸ்ட்ராங் தான், அவளும் ஸ்ட்ராங் தான். ஸோ அப்பா அதுக்கு மேலே he has will power. So கண்டிப்பாக he is getting பெட்டர்ன்றது
இப்ப கூட அவ்வளோதான், இப்ப டான்ஸ் ஆட வேண்டியது தான். அடுத்து எப்போ டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் பேசுவாரு அவரும்.
பேசுவார். ஸோ அந்த விஷயம் கேட்கும்போது மனசில் அந்த பதட்டம் எல்லாம் இருந்துச்சு தான். பட் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். இல்லை இது எண்டு கிடையாது, நமக்கு இன்னும் இனிமே தான் லைஃபே இருக்குது அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்னும் அவர் நிறைய பார்க்கணும், நானும் நிறைய பண்ணணும், அவளும் நிறைய பண்ணணும், அதெல்லாம் அவர் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக he will get better and come back. அவ்வளோதான், அதுக்கு மேலே இதை சொல்கிறேன்.
Super super.
ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நீங்க வந்து ஒரு எல்டர் மோஸ்டா இருக்கீங்க. அம்மா, தங்கச்சி 2 பேருமே நீங்க தான் பார்த்துக்கணும். நீங்க பிரேக் ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு இருந்தா கூட, தனியா ஒரு நிமிஷம் போயிட்டு அந்த மொமெண்ட்ட வந்து நம்ம வந்து let out பண்ணியிருப்போம்ல.
கரெக்ட்.
அத எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க?
ஆமாம். இப்போ நான் வந்து பயங்கர ஓவர் திங்கிங் பர்சன். ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா இது அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமான்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் எனக்கு இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கணும், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கும்ல, நமக்கே ஒரு இன்னர் தாட் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி எனக்கு இது ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு செட்டு கண்ணில் தண்ணி வந்துச்சு, அதை அப்படியே இறக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்துடுவார், அவ்வளோதான் அப்படின்னு.
உங்களுக்கு?
சேம் தான். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது எங்களுக்கு. அக்செப்டே பண்ணிக்க முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அப்புறம் கேஷுவலா அப்படியே போயிருச்சு. அப்பாவும் கேஷுவலாவே இருந்தாரு. அவர்கிட்ட நார்மலா அப்படியே போயிருச்சு அது.
அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
அம்மா ஓகே தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்களுமே எங்களை மாதிரி தான், வெளியில் காட்டிக்க மாட்டாங்க பெருசாக, உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம்.
அப்பாவும் அதே தான், உள்ளுக்குள்ளே இருக்கும், பட் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. பட் மேனேஜபிள் தான், அப்படியே போயிட்டு இருக்கு.